என்ன அந்த வீடியோலாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையா என்ன?
இதோட எத்தனை பேர்டா கால் பண்ணுவீங்க நாதாரி பசங்களா?
ஏன்க்கா?
கிழிச்சு கூட எங்கிழிச்சு. ஆமாம்
இல்லக்கா, இது
சரி, அந்த வீடியோவை யார் எடுத்தது?
தெரியலையே.
வீடியோ இருக்குன்னு சொல்கிறல்ல, வீடியோ யார் எடுத்து யார் கொடுத்தது?
தெரியலையே.
ஆ தெரிலனே மயிரன்னு என்ன மயிருக்கு எனக்கு கால் பண்ணுற தம்பி?
இல்லக்கா, அந்த வீடியோ அந்த அம்மா சொன்னாங்க. அதுதான் அதான்.
அந்த வீடியோ யார்டா எடுத்தது? எதுக்குடா எடுத்தாங்க? என்ன பணம் பறிக்கிறதுக்காக பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக எடுத்தாங்களா கேட்குறேன்.
அந்த மாதிரி பர்சனல் பர்சனல் எடுக்கக்கூடாதுல்ல.
நான் பண்ணுனா தானடா வீடியோ எடுக்கிறதுக்கு. கிறுக்கு அப்புறம் நல்லா எனக்கு வாயில் வந்துடும். ஏன்டா ஏஐ வீடியோ வச்சுக்கிட்டு வீடியோ இருக்குது வீடியோ இருக்குன்னா என்னடா வீடியோ இருக்குன்னா எவன்ட்டடா போ பேசி பார்த்தேன் நீ நாங்களா?
ஐ
ஏன்டா இதெல்லாம் என்னடா ஒரு குடும்பத்தில் ஒரு பர்சனலாக இருக்க ஒரு குடும்பத்தில் இருந்து வீடியோ இருக்குது அதை இருக்குது அதை ஏமாத்துறாங்க இதை ஏமாத்துறாங்கன்னு போய் பப்ளிக்கில் போய் முதல்ல பேட்டி கொடுக்குறதே மிகப்பெரிய தப்பு.
ம்.
ஆ ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்படி எல்லா இப்போ இதில் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது, இதெல்லாம் எத்தனை ஃபேமிலியோட பிரச்சனை இதெல்லாம். இப்போ என்ன உனக்கு என்ன முழுசாக உனக்கு இன்னும் ஒன்றும் ஒரு மயிரும் தெரியாதுன்ட்டு நீ என்கிட்ட வந்து கேட்குறியா?
தெரிஞ்சுக்கலாம் தான் வேற.
கேட்கலாம் எல்லாத்துக்கும் அப்படியே முணு முணுங்குது. ஏன்டா எடுபட்டவனுங்களா? ஆ இதில் வேறு போன் மயிர் வேறு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற. சரி டென்ஷன் மயிராக இருக்கிறேன், போனை வச்சிரு தம்பி.
அப்ப அது உங்க வீடியோ இல்ல, அது ஏஐ வீடியோன்றீங்களா?
ஏ வீடியோ என்ன மானகட்ட வீடியோவோ என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், பார்த்துக்கலாம் விடு.
சரி.
என்ன நான் என்ன இப்போ நான் தப்பு செஞ்சால் தான் எனக்கு பயமாயிரு. எனக்கு நான் தப்பே செய்யலை, எனக்கு என்ன மயிருக்கு நான் என்னத்துக்கு அப்படியே ஐயோ அம்மம்மான்னு ஆளை பாரு. நிறையா பேர் மிரட்டுறாளுகடா. ஐயய்யய்யய்யய்யய்ய இதென்ன நான் உலகமான இது? யார் யாருக்கு எதிரியா அவங்கள போய் நேராக போட்டு நாலு தட்டு தட்டுனா போலீஸ் வரும், கேஸ் எடுப்பாங்க. அங்கே என்ன உண்மையாக விவகாரமாக ஏதோ பேசலாம் வைக்கலாம். போய் எவ்வளோ இருக்காளா என்னென்னமோ.
ம்.
இந்த அந்த சூர்யாவுக்கும் சிக்காவுக்கும் சிக்கா அந்த அந்த அம்மா யார் அந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்காது சித்ரா சித்ரா இவங்களுக்குள்ள தான் சண்டை.
ம்.
அப்போ நீ நேராக போய் நாலு கிளி கிழிச்சு கேஸ் கொடுத்து என்ன உண்மை விவகாரமோ அப்படி கொடுத்து சொல்ல வேண்டியதானே.
ம். புரியுது.
ஆ எங்களையெல்லாம் என்னத்துக்கு இழுக்கிற? இதெல்லாம் ரொம்ப தப்பு அல்லவா?
ஏங்க?
நீ வைடா மூடிக்கிட்டு முதல்ல போகணும் மயிரா, வைடா முதல்ல. உன்கிட்ட நீ யார் என்ன ரிப்போர்ட்டரா நீ கேள்வி கேட்குற?
சரி வை.
வைடா ஃபஸ்ட்டு நீ.